இந்த ஆண்டு வெளியான படங்கள்ல தேசிய விருது வெல்லும் விதத்துல பர்ஃபார்மன்ஸில் மிரட்டிய நான்கு நடிகர்களின் படங்களை பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா thangalaan திரைப்படம். இயக்குனர் பாரஞ்சித் இயக்கத்துல இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியான திரைப்படம் thangalaan. நடிகர் vikram ஹீரோவாக நடித்திருந்த இந்த படத்துல பார்வதி திருவோத்து கதாநாயகியாக நடித்திருந்தார். நடிகர் vikram நடிப்பும் thangalaan கதாபாத்திரத்திற்கு இவர் போட்ட உழைப்பும் பாராட்டை குவித்தது. எனவே இந்த படத்திற்காக இவருக்கு தேசிய விருது கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது மகாராஜா திரைப்படம். இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல கடந்த ஜூன் மாதம் வெளியான திரைப்படம் மகாராஜா. vijaysethupathi முடித்திருத்தும் தொழிலாளியாக நடித்திருந்த இந்த படத்துல vijaysethupathi பதினைந்து வயது மகளுக்கு அப்பாவாகவும் நடித்திருந்தார். இந்தியாவில் மட்டும் இதுவரை நூத்தி பத்து கோடிக்கு மேல் வசூல் செய்த மகாராஜா திரைப்படம் சீனாவிலும் ஐந்து கோடிக்கு மேல் தொடர்ந்து வசூல் சாதனை படைத்தது. அடுத்த திரைப்படம் amaran திரைப்படம். இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல இந்த ஆண்டு வெளியான திரைப்படம் தாங்க amaran திரைப்படம். மறைந்த ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கை கதையை மையமாக வைத்து உருவான இந்த படத்தை உலக நாயகன் கமலஹாசன் தன்னுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலில் தயாரித்தார். sivakarthikeyan உக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடித்திருந்தார். இந்த படத்துல sivakarthikeyan தேசிய விருது பெற தகுதியான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது aadujeevitham. இயக்குனர் பிளஸ் இயக்கத்துல இந்த மார்ச் மாதம் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படம் aadujeevitham. இந்த படத்துல நடிகர் prithiviraj சுகுமாரன் ஹீரோவாக நடித்திருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த திரைப்படத்திற்கான பணிகள் தொடங்குனுச்சு. இந்த நிலையில தாங்க இப்படி நான்கு நடிகர்களின் நடிப்பு தேசிய விருதுக்கு தகுதியானது என ரசிகர்கள் கூறி வரும் நிலையில நீங்கள் யார் தேசிய விருதுக்கு தகுதியானவர் என்று நினைக்கிறீர்கள் என்பதையும் உங்களது கருத்துக்கள் மூலம் பகிர்ந்து கொள்ளலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.